மகாபாரத போர்ல அர்ஜுனனின் அம்புகளால் துளைக்கப்பட்டு அம்பு படுக்கையில் வீழ்ந்தார் பீஷ்மர். அவருக்கு இச்சா மிருத்யு, அதாவது நினைத்த நேரத்தில் உயிரை விடும் வரம் இருந்தது. தன்னுடைய உயிர் பிரிவதற்கு சரியான காலத்தை அவர் எதிர்நோக்கி காத்திருந்தார். அதுதான் உத்தராயண புண்ணிய காலம். சூரியன் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி திரும்பும் அந்த புனிதமான தை மாதத்தில் வளர்பிறை அஷ்டமி திதி அன்று பீஷ்மர் தன் உயிரை இறைவனிடம் ஒப்படைக்க தயாரானார். அந்த நாள்தான் பீஷ்ம அஷ்டமி. பொதுவா தந்தை இல்லாதவர்கள்தான் அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. ஆனா இந்த பீஷ்ம அஷ்டமி அன்னைக்கு தந்தை இருப்பவர்கள் கூட பீஷ்மருக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம்னு சாஸ்திரம் சொல்லுது. ஏன்னா பீஷ்மர் பிரம்மச்சாரியாக வாழ்ந்து மறைந்தவர். அவருக்கு வாரிசுகள் இல்லை. அதனால் நாம் அனைவருமே அவருக்கு வாரிசாக இருந்து நீர் இறைத்து வழிபடுவது மிகப்பெரிய புண்ணியம். வழிபாடு முறை. தீர்த்தக்கரை. காலையில் ஆறு அல்லது குளக்கரையில் நீராடி கையில் எள்ளும் தண்ணீரும் எடுத்து பீஷ்மருக்கு இந்த நீர்க்கடன் போய்ச் சேரட்டும் என்று வேண்டி மல்லாக்க தூக்கி போட வேண்டும். வீட்டில் வழிபாடு. அப்படி செய்ய முடியாதவர்கள் வீட்டின் பூஜை அறையில் விஷ்ணு படத்திற்கு அல்லது கிருஷ்ணர் படத்திற்கு விளக்கேற்றி விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யலாம். துர்க்கை வழிபாடு. இது அஷ்டமி திதி என்பதால் மாலை நேரத்தில் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றுவது இன்னும் சிறப்பு. இப்படி பீஷ்மரை நினைத்து வழிபடுவதால் என்ன பலன் கிடைக்கும்? முக்கியமா சந்தான பாக்கியம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்கள் இந்த நாளில் மனமுருகி வேண்டிக் கொண்டால் வாரிசு உண்டாகும் என்பது நம்பிக்கை. மேலும் தெரிந்தும் தெரியாமலும் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி பித்ருதோஷங்கள் விலகும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.